மட்டும் எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம்
தெளிவா சொல்லுங்க அதை.
அதான் சாமியை சாமியை கும்பிட்ற முழுசாக நம்பி இருக்கேன்.
ம்
அப்புறம் எனக்குள்ள இந்த மாதிரி சே என்னை சுற்றி எதிர்ம இந்த எண்ணங்கள் செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எதனாலன்னு எனக்கு தெரியல ஐயா.
ம் இப்போ சாமி மேலே, சாமினா யாரு, உண்மையில இருக்கான்னு கேட்கீங்க, அப்படிதானே?
இப்போ அப்படி டாபிக் அந்த மாதிரி ஆகணும். கடை தெரிஞ்சுக்கிச்சு கடவுள்னா உள்ளே போகிறது, கடவுளை பற்றி கடவுள்னா எனக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
சரி,
இப்போ வந்து இந்த மாதிரி செயல்களுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு எனக்குள்ள தெரியல.
தெரியல. முதல்ல அப்படித்தானே? செயல்களுக்கு காரணம் என்ன?
ஆமாம், இந்த மாதிரி என்னை சுற்றி நடக்கிற செயல்களுக்கு எனக்கு எனக்குள்ளே அப்படி வர்ற செயல்களுக்கு எண்ணங்களுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியலைங்க.
எதுக்கு எனக்கு தாங்க முடியல?
தாங்க என்னை தாங்க முடியாத இதாக இருக்குது. நான் சரியான வயதில் தான் போயிட்டுருக்கேன். எனக்குள்ளே ஏன் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களும் செயல்களும் நடக்குது?
ம் ம்
அதான் என் கேட்கும் கேள்வி.
உலகத்தை யோசிச்சு பாருங்க முதல்ல. உங்களுக்கு சுற்று இல்லை இல்லை அப்படியே சும்மா யோசிச்சு பாருங்க. உங்க சுற்று சுற்று வட்டாரத்துல நீங்க டிவி நியூஸ்லாம் பார்ப்பீங்களா?
சரிங்க. ம். ஆமாங்கய்யா.
ஏதாவது நியூஸ் பார்ப்பீங்களா?
ஆ
உங்களை தவிர எந்தெந்த நிகழ்வுலாம் உங்களுக்கு நடந்திருக்க நிகழ்வு யாருக்கும் நடக்கலைன்னு சொல்றது யார்கிட்டயா சொல்லுங்க.
அது அது
உங்களோட ரொம்ப நடந்திருக்கா இல்லை கம்மியா நடந்திருக்கா?
ரொம்ப தான் நடந்திருக்கு, ரொம்ப தான் நடந்திருக்கு.
ம் ம் ஏன் நடந்துச்சு அது? அதோட உங்களுக்கு கம்மியா நினைக்கிறீங்களா கூட நினைக்கிறீங்களா?
கம்மியாக தான் இருக்கு.
ஆ
ம்
கம்மியாக தான் இருக்கு.
ம்
ம் ஒன்று சாமி மேலே குத்தமா, இல்லை சாமிங்கிறது என்னங்கய்யா, இல்லை சாமிகிட்ட எப்படி கேட்கணும்னு தெரியலையா?
ஆ சரிங்க. கேட்கணும்னு தெரில.
அதானே.
ஆமாங்க.
அதுதான் ரெண்டாவது பயிற்சி நம்ம எடுக்க போகிறோம்.
சரிங்க.
எப்படி பிரபஞ்சத்திடம் எப்படி அதை கேட்டு வாங்குவது எப்படி?
மன்றாடு கேட்பது
அதை ஏசுனார், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் தட்டுங்கள் திறக்கப்படும்.
கேளுங்க தர
அப்படின்னு கேட்குற முறையில கேட்டா கொடுத்துருவாங்க.
கொடுத்துருங்க. சரிங்க. கேட்க தெரியலையே எனக்கு.
கேட்க தெரியல, அதுக்கு தான் ரெண்டாவது பயிற்சி எடுக்க போகிறோம்.
சரிங்க.
நம்ம ஆகஸ்ட் பத்து பதினொன்றாம் தேதி எடுக்க போகிறோம். புரிஞ்சுங்களா? உடனே ஏதோ ஒன்று சொன்னோம்னா அது ஒன்று ஏதோ ஒன்று போகும்.
சரிங்க.
அப்படின்னா கேட்கறது முறையாக கேட்டால் தான் நாங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஒரு சரியான வேலை செஞ்சால் தானே சரியான ஒரு கூலி கிடைக்கும்.
ம். கூலி ஆமாங்க.
அப்படின்னா கூலிக்கு சரியான ஒரு வேலை செஞ்சால் தானே அங்கே ஒரு கூலிக்கு கிடைக்கும், அதுதானே?
வேலை செஞ்சுருக்கோம், நான் செய்யணும். கூலி கொடுப்பாங்க. ஆமாங்க.
அப்படின்னா கேட்குறீங்க அப்படின்னா அவங்க கொடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு பேரு?
நான் சரியாக கேட்கலன்னு அர்த்தம்.
கேட்கல அர்த்தம்.
மன்றாடி
இன்னொன்று சரியான வேலை செய்யலைன்னு உண்மைதானே?
அவங்கள சொல்ல வேலை நான் செய்யலை. ஆமாங்க.
சரியான வேலை செஞ்சா கூலி கிடைக்கும்.
சரியான கூலி கிடைக்கும்.
சரியான வேலை செஞ்சும் கூலி கிடைக்கலன்னா தான் யார்கிட்ட கேட்கணும்? முதலாளிகிட்ட கேட்கணுமா இல்லையா?
முதலாளிகிட்ட கேட்கணும்.
என்ன அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ சரியான ஒரு கூலி கொடுப்பா, அப்படித்தானே எல்லாம் இருக்கிற.
ஆமாங்கய்யா.
என்னப்பா அது இவ்வளவு தூரத்துக்கு நான் உங்கள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்,
நானும் இன்னைக்கு அப்பதான் மண்டாடிட்டு வந்தேன். ஐயாட்டா.
எவ்வளவு பேருக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? ஏ நானும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்து தான் இருக்கேன். யாருக்கும் துரோகம் பண்ணலை, யாருக்கும் வஞ்சகம் பண்ணலை, ஏன் மனசார யாருக்கும் தீங்கு விளைவிக்கல.
<unintelligible>
பிறகு எதுக்கு வந்து எனக்கு வந்து இப்படி மேலும் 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 வந்து இந்த பிரச்சனைகள்?
கஷ்டம்.
எனக்காக நான் தாங்கிடும். பக்கத்துல இருக்கிறவங்க சொந்த பந்தத்துக்கு, என்னுடைய மனைவியா இருக்கு, இல்லை என்னுடைய சுற்ற பக்கத்துல நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு அதை எப்படி நான் தாங்கிறது? அந்த தாங்க நோய் வந்தாலும் வரட்டும், என்னை தாங்கக்கூடியாத சக்தியை கொடுத்துரு, அதுதானே.
ம். ஆ.
இது ஒண்ணு போதும்ல, எல்லாரும் பிரச்சனையும் முடிஞ்ச
<laughs>
சொல்ல புரிஞ்சுங்களா? எல்லாரும் அதான் சொல்லுவாங்க, ஐயா இறைவா என்ன பிரச்சனையாலும் கொடு, ஆனா அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடு.
சக்திய குடு.
எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய சக்தி கொடுத்தாதான் பிரச்சனை முடிஞ்சுதே.
முடிஞ்சுச்சு. தாங்கக்கூடிய சக்தி தான் பிரச்சனை முடிஞ்சுச்சு.
ஆமா, அவர் வாட்டில பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருப்பாரு. இவங்க என்ன செய்வாங்க, அது போயிட்டே இருப்பாங்க வாட்டில.
தாங்க முடியாது.
தாங்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுத்ததுனாலதான் என்ன செய்றீங்க நீங்க ஏதோ ஒரு கோயில் குளம் என்ன ஏதுன்னு.
ம். போய் பார்த்து
ஆமா, பிரச்சனை இல்லைன்னா என்ன செய்ய மாட்டான் அவன், எதையும் போய் தேட மாட்டான்,
இந்த இடத்துக்கு போகணும். சரிங்க.
எதையும் தேட மாட்டான்.
தேடலாம்.
தே தேடணும்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா தேட வைக்கிறதுக்கு அப்புறம் நீ வேண்டா இது பண்றியா? தேட வைக்கிறதுக்காக எனக்கு பிரச்சனை கொடுக்கியா? நீ இருக்கியா?
பிரச்சனைய குடுக்குறியா? அந்த மாரி கேள்வி வருதுய்யா. தேடுறதுக்காக தான் இப்ப
அவ தேடுறதுக்காக என்னை நீ தேட வைக்கிறதுக்காக நீ எனக்கு பிரச்சனை கொடுக்குறியா?
எனக்கு அந்த மாதிரிலாம் வந்திருக்குய்யா. அப்ப நீ நான் வர்றதுக்காக தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைய குடுக்குறியா?
பிரச்சனை கொடுக்குறியா?
இன்னும் அப்புறம் இன்னும் நிறையா தேடி நிறையா இன்னும் நிறையா பிரச்சனை குடுக்குறியா?
நிறைய பிரச்சனையை கொடுப்பியா? புரிஞ்சுங்களா? அது பேசாம அந்த எல்லாரும் மாதிரியே அவனை பேச எப்பயும் போல இருந்துட்டு போயிருவேனே.
எப்பயும் போல இருந்து போயிடலாம். ஆனா அப்படி இருக்க விட மாட்டேங்கி.
புரிஞ்சு? இங்கதான் எல்லாருடைய பிரச்சனையும்.
சரிங்க.
அதான் ஒரு ஐயா சொன்னாரு, ரெண்டு வருஷமா சதுரகிரி மலைக்கு போயிட்டு வந்தும் ஒரு கால் அவருடைய இதாயிடுச்சு, எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு உடம்புனுடைய ஏதோ சக்கரை சத்து ஏதோ ஒரு பிரச்சனைனால இதாயிடுச்சு.
சரிங்க. சரிங்க.
சதுரகிரிக்கு போயிட்டு வந்து ஏன் கால் எடுத்துட்டாங்க அப்படின்னு நான் ஒண்ணு சொன்னேன்.
ம்.
அதான் நீங்க சதுரகிரிக்கு ரெண்டு வட்டம் போனதுனால தான் ஒரு காலோட முடிஞ்சதுன்னு சொன்னேன்.
ம். முடிஞ்சது. ம்.
இதுக்கு பேருக்கு பற்றி, இதுக்கு பேரு தான் புரிதல்.
புரியுது.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
இன்னொருத்தர் ஒரு ஐயா இருக்காங்க, அவர் பேர் சொல்ல விரும்பல.
ம். சரிங்க.
அவர் ஃபிக்ஸ் வரும்.
ஆ.
பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா மலை ஏறுறாரு.
ஃபிக்ஸு. சரிங்க.
அவருக்கு காக்கா வலிப்பு வரும்.
சரிங்க.
லைட்டா மலையில ஏறும் போது காக்கா வலிப்பு வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
அங்கேயே அவ்வளோதான். அங்கேயே அவ்வளோதான்.
இப்போ நான் அவருடைய நம்பிக்கை பார்த்தீங்களா?
பற்று.
பற்று. யார் மீது பற்று? இந்த பிரபஞ்சத்தின் மீது அதிகமான பற்று, பற்றுதல் விரியமாக பற்றி பற்றி அரு இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாரு.
கடவுள் <unintelligible> என்னன்னாலும் சரி.
எதுனாலும் நடக்கட்டும், விட மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி.
நான் உன்னைய விட மாட்டேன்.
இதுக்கு மீறி ஒரு மலையில ஏறக்கூடியவரை பத்தி இது பக்கத்துல நாங்க பார்த்த அனுபவம்.
சரிங்க.
நான் வர்றது வருவேன், அவ்வளவுதான். நான் வர்றது வருவேன்.
வர்றது வரும்.
அவருடைய அவருடைய குடும்பத்தார்கள், முக்கியமான உறவினர்கள் எல்லாமே மருத்துவத்துறையில இருக்காங்க.
இல்லையா?
பாக்கெட் நிறைய மாத்திரையோட மேல ஏறுறாரு மலைக்கு.
பணத்தோட இருக்காங்க. சரி.
என்னுடைய வாழ்க்கையில பெரும் சந்திப்பு அது. நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள்,
ஆ சரிங்க.
மகாலிங்க மலையின் மீது நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஆள், மலையிலே இருக்கக்கூடியவர்,
ஒரு நபர். சரிங்க. இருக்கக்கூடிய.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
நெருக்கம்னா என்ன அர்த்தம்? பூஜை செய்யக்கூடிய ஒரு ஆள், புரிஞ்சுங்களா?
ஒரு ஆள். சரிங்க. சரிங்க.
அப்புறம் பூஜை செய்யக்கூடிய ஆளுக்கு இப்படி வந்துச்சுன்னா அவர் என்ன செஞ்சிருக்கணும்? அவரு விட்டுட்டு ஓடி இருக்கணும்ல.
விட்டுட்டு ஓடிருக்கேன். என்னென்ன எந்நேரமும் உன் மடியிலேயே கிடக்கேன்.
உன் மடியில உனக்கு பூஜை வச்சுட்டு
உனக்கு உனக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன், தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கே இப்படி ஏன் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு விட்டுட்டு ஓடிருக்கேன்.
ம் ம் ம்
ஆனால் விடலை அவர்.
விடல.
ஐயா பற்றுதலோட இருக்க, நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு
ஆ
முழு நம்பிக்கையோட விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கேங்க.
கொஞ்ச நஞ்ச வருஷம் இல்லை.
ம்.